திருப்பத்தூர் மாவட்ட அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் முதுகலை ஆசிரியர்கள் காலி பணியிடங்களில் பள்ளி மேலாண்மை குழு மூலமாக தற்காலிக ஆசிரியர்களாக இரண்டு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் நியமனம் செய்வது தொடர்பாக ஒரு குறுஞ்செய்தி அனுப்பிச்சிருக்காங்க. பார்வையில் காணும் பள்ளி கல்வி இயக்குநரின் குறுஞ்செய்தி தகவலின்படி திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் நிரப்பத்தகுந்த காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களில் இரண்டு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பள்ளி மேலாண்மை குழு முற்றிலும் தற்காலிக அடிப்படையில் கீழ்காணும் நிபந்தனைகளுக்குட்பட்டு எவ்வித புகார்களும் இடமளிக்கா வண்ணம் பணி நியமனம் மேற்கொள்ள அனைத்து அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என சுற்றறிக்கை மூலமாக தெரிவிச்சிருக்காங்க. இதில் நிபந்தனைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நிரப்பத்தகுந்த காலி பணியிடத்தில் பள்ளி மேலாண்மை குழு மூலம் தற்காலிக ஆசிரியர்கள் நிரப்ப வேண்டும் எனவும், மகப்பேறு விடுப்பில் உள்ள ஆசிரியர் பணியிடங்களில் பள்ளி மேலாண்மை குழு மூலம் தற்காலிக ஆசிரியர்களை நிரப்ப வேண்டும். நீண்ட நாள் விடுப்பில் உள்ள ஆசிரியர்களின் பணியிடத்திலும் பள்ளி மேலாண்மை குழு மூலம் நிரப்பலாம். சென்னை ஆறு பள்ளிக்கல்வி இயக்ககம் மூலம் மாற்றுப் பணியில் சென்றுள்ள ஆசிரியர்களின் பணியிடத்திற்கும் பள்ளி மேலாண்மை குழு மூலம் நிரப்பலாம். பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்தில் பிஎட் தேர்ச்சியுடன் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு முன்னுரிமை வழங்கி நியமனம் மேற்கொள்ளப்பட வேண்டும். முதுகலை ஆசிரியர் பணியிடத்திற்கு பாடம் சார்ந்து தகுதி வாய்ந்த முதுகலை பட்டம் பிஎட் தேர்ச்சி பெற்றவர்களை நியமிக்கலாம். பள்ளி மேலாண்மை குழுவின் தீர்மானத்தின் அடிப்படையில் முற்றிலும் தற்காலிக ஆசிரியர்கள் நியமனம் செய்ய வேண்டும். இதில் எவ்வித புகாரும் இடமளிக்கா வண்ணம் பணி நியமனம் மேற்கொள்ளுமாறு தலைமை ஆசிரியர்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது. மேற்கண்ட நிபந்தனைகளின் அடிப்படையில் நிரப்ப தகுதி வாய்ந்த காலி பணியிடங்களில் நியமனம் செய்யப்படும் ஆசிரியர்கள் இரண்டு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பணியேற்கும் வகையில் தக்க நடவடிக்கை மேற்கொண்டும் பணி நியமனம் செய்யப்பட்ட விவரங்களை இரண்டு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்றே திருப்பத்தூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரின் மின்னஞ்சல் முகவரிக்கு தகவல் வழங்குவதுடன் அதன் கையொப்பமிட்ட பிரதியை அன்றே நேரில் ஒப்படைக்குமாறு தலைமை ஆசிரியர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என சுற்றறிக்கை மூலமாக தெரிவிச்சிருக்காங்க.